Pollachi அருகே போலீசே செயின் பறிப்பில் ஈடுபட்டு சிக்கியுள்ளார். நம்பர் பிளேட் இல்லாத பைக்கில் ஜாக்கெட், ஹெல்மெட் அணிந்து சென்ற நிலையில் ஐம்பது சிசிடிவியை ஆய்வு செய்து திருட்டு போலீசை மடக்கியது எப்படி? கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள மாக்கினாம்பட்டி சாய்பாபா காலனியைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி எட்டு வயது மகேஸ்வரி. இவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இருசக்கர வாகனத்தில் ஜோதி நகர் அருகே சென்றபோது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் அவரது கழுத்தில் இருந்த நான்கு சவரன் செயினை பறித்துச் சென்றார். அதே நாளில் கோலார்பட்டி சுங்கத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது அம்சவேணி இருசக்கர வாகனத்தில் சென்றபோது உடுமலை சாலை பிஏபி அலுவலகம் அருகே மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் அவரது கழுத்தில் இருந்த இரண்டு சவரன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பினார். ஒரே நாளில் அடுத்தடுத்து நடந்த இரண்டு சம்பவங்கள் குறித்து பொள்ளாச்சி கிழக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். முதல் கட்டமாக சம்பவம் நடைபெற்ற சுற்றுவட்டார பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தபோது அதில் புல்லட் வாகனத்தில் வந்த மர்ம நபர் செயின் பறிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தபோது செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்த நாற்பத்தோரு வயது சபரிகிரி என்பது தெரிய வந்தது. முதலில் சந்தேகத்தின் பேரில் சபரிகிரியை அழைத்த தனிப்படை போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். சந்தேகம் தீவிரமடைந்த நிலையில் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட டாஸ்மாக் பார் ஒன்றில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து சபரிகிரிதான் செயின் பறிப்பில் ஈடுபட்டார் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து மாக்கிராம்பட்டியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று சோதனை செய்தபோது செயின் பறிப்பின் போது அவர் பயன்படுத்திய புல்லட் வாகனம், ஹெல்மெட், ஜாக்கெட் ஆகியவை இருந்தது தெரிய வந்தது. அதனை பறிமுதல் செய்த போலீசார் சபரிகிரியையும் கைது செய்தனர். பிடிபட்ட சபரிகிரி கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காவலராக பணியில் சேர்ந்துள்ளார். பொள்ளாச்சியில் பணியாற்றி வந்த சபரிகிரி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அவர் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்திற்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு இறுதியாக செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்துள்ளார். அண்மையில் அவர் சிறப்பு புலனாய்வு காவல்துறைக்கு மாற்றப்பட்ட நிலையில் ஒரு வாரம் விடுப்பு எடுத்து வீட்டில் இருந்த சபரிகிரி பொள்ளாச்சியில் அடுத்தடுத்த செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவரிடம் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் செட்டிப்பாளையம் காவல் நிலைய எல்லையில் நடந்த இரண்டு செயின் பறிப்பு சம்பவத்திலும் ஈடுபட்டது சபரிகிரிதான் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த தங்க நகைகளை பொள்ளாச்சி சாந்தி திரையரங்கம் எதிரே உள்ள ஒரு பகுதியில் எண்ணெய்க்கேனில் போட்டு மறைத்து வைத்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது.
மேலும் செட்டிப்பாளையம் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஏற்கனவே நடந்த இரண்டு செயின் பறிப்பு சம்பவங்கள் குறித்து விசாரித்த போது அதையும் சபரிகிரியே செய்தது தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்தபோது சிசிடிவி பதிவை செட்டிப்பாளையம் போலீசார் ஆய்வு செய்தபோது அதில் சபரிகிரி இருந்துள்ளார். அவர் காவலர் என்பதால் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அதனால் அந்த வழக்கில் குற்றவாளியை பிடிக்க முடியாமல் கிடப்பில் போட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் நம்பர் பிளேட் இல்லாமல் வைத்திருந்த புல்லட் வாகனம், ஹெல்மெட், ஜாக்கெட் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்து சபரிகிரியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய போலீசே செயின் பறிப்பு திருடனாக மாறி வழிப்பறியில் ஈடுபட்டு சிக்கிய சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.